இந்தோனேசியாவில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவின் தலைவர் பெக்கோ சமனின் மனைவி மற்றும் குழந்தை அந்நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டு நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விமான நிலைய பிரிவு அவர்களை காவலில் எடுத்து வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள தலைமையகத்திற்கு அவர்களை ஒப்படைத்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவிலிருந்து U L three six five விமானத்தில் நேற்று மாலை ஐந்து ஐம்பது மணியளவில் அவர்கள் இலங்கை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கெஹல் பத்தர பத்மே மற்றும் அவரது குற்ற கும்பல் உறுப்பினர்கள் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த பெண்ணும் குழந்தையும் அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இருப்பினும் பெண் மீது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாததால் இந்தோனேஷிய அதிகாரிகள் அவரை இலங்கைக்கு நாடு கடத்தியதாக கூறப்படுகிறது.